नमस्कार, यदि आपका YouTube tamil channel Hindi में बात करेंगे आइए। तो इसके पूर्व काल के बारे में, विभिन्न काल के बारे में, विभिन्न काल में कैसे एक वाक्य बदल हो जाएंगे उसके बारे में आप लोग सिखा दिया था। उसके आगे आजकल दो शब्द इसमें आपको सिखा लेता हूँ। अगला शब्द पगचान और पगन। पगचान और पगन। पगचान PAHEA CHA பகச்சான். பகன் PAHAN பகன் அப்படின்னா பகச்சான் அப்படின்னா அடையாளம் கண்டு கொள்ளுதல். பகன் அப்படின்னா அணிவித்தல், அணிதல். மாலை அணிவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, மாலை போடுறேன், ஷர்ட்டை போடுறேன் அப்படிங்கிற அந்த மாதிரி பகனா பூங்க நான் அணிவேன், ட்ரெஸ் போடுவேன். பகச்சான் பகச்சான் பகன். பகஞ்சான் அப்படின்னா அறிதல். मैं राम को पहचानता हूँ, मैं राम को पहचान रहा हूँ, मैं राम को पहचाना हूँ। புரியுதுங்களா? இது வெறும் மை மட்டும் சொல்லியும் சொல்லிக்கலாம். My பகஞ்சாத்தா ஹூம், my பகஞ்ச் ரகா ஹூம், my பகஞ்சா ஹூம், my பகச்சாத்தா ஹூம், my பகஞ்ச் ரகா ஹூம், my பகஞ்சா ஹூம், मैं पगंचता था, मैं पगंच रगा था, मैं पगंचा था, मैं पगंचा हूँ, मैं पगंचता हूँ எனக்கு தெரிகிறது. मैं பகஞ்சா ரகா ஹூம் நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். मैं பகஞ்சா ஹூம் எனக்கு தெரிந்திருக்கிறது. मैं பகஞ்சாத்தா எனக்கு தெரிந்திருந்தது. मैं பகஞ்ச் ரகாத்தா எனக்கு தெரிந்து கொண்டிருந்தது. मैं பகஞ்சாத்தா எனக்கு தெரிந்திருந்தது. मैं பகஞ்சான் ஊங்கா, मैं பகச்சான் ஊங்கா நான் தெரிந்திருப்பேன். मैं पगंचता हूँ, मैं पगंच रगा हूँ, मैं पगंचा हूँ, मैं पगंचता था, मैं पगंच रगा था, मैं पगंचा था, मैं पगंचाऊंगा, मैं पगंचता हूँ, मैं पगंच रगा हूँ, मैं पगंचा हूँ, मैं पगंचता था, मैं पगंच रगा था, मैं पगंचा था, मैं पगंचाऊंगा, मैं पगंचाऊंगा, मैं पगंचता हूँ, मैं पगंच रगा हूँ, मैं पगंचा हूँ, मैं पगंचता था, मैं पगंच रगा था, मैं पगंचा था, मैं पगंचाऊंगा, मैं पगंचता हूँ, எனக்கு தெரிகிறது. மைன் பகன்ஷகாகும் எனக்கு தெரிந்து கொண்டிருக்கிறது. மை பகன்ஷாகும் எனக்கு தெரிந்திருக்கிறது. மை பகன்ஷ்தாத்தா எனக்கு தெரிந்திருந்தது. மைன் பகன்ஷ்ரகாத்தா எனக்கு தெரிந்து கொண்டிருந்தது. மை பகன்ஷாத்தா எனக்கு தெரிந்திருந்தது. மை பகன்சூங்கா எனக்கு தெரிந்திருக்கும். அப்போ ஒரு காலங்கள் விதவிதமாக நம்ம சொல்லி பழகுறப்ப இந்த மாதிரி நான் பேசினப்ப கவனிச்சுன்னா வார்த்தைகள் அடுத்தடுத்து வேகமாக வரும். சில வார்த்தைகள் வந்து நமக்கு ஒரு சின்ன தடை மாதிரி கூட வரும். அப்படின்னா அந்த இடத்துல வந்து தொண்டை தண்ணி கொஞ்சம் கேட்கும், நம்ம அதை குடிக்காம சொல்லுவோம். புரியுதுங்களா? அது அந்த இடத்துல வந்து அதுதான் பிரச்சனை, வேற ஒன்றும் கிடையாது. மற்றபடி வந்து எல்லாரும் சிறப்பாக சொல்ல முடியும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி இது பண்ணுறேன். சரி, மை பகந்தாகும் நான் அணிகிறேன். மை பகன்றகாகும் நான் அணிந்து கொண்டிருக்கிறேன். மை பகனாகும் நான் அணிந்திருக்கிறேன். மை பகன்தாத்தா நான் அணிந்திருந்தேன். மை பகன் ரகாத்தா நான் அணிந்து கொண்டிருந்தேன். மை பகனாத்தா நான் அணிந்து இருந்தேன். மை பகனூங்கா, மை பகனூங்கா நான் அணிந்து இருப்பேன். மை பகன்தாகும் நான் அணிந்திருந்தேன், நான் அணிந்திருக்கிறேன். மை பகன் ரகாகும் நான் அணிந்து கொண்டிருக்கிறேன். மை பகனாகும் நான் அணிந்திருக்கிறேன். மை பகன் தாத்தா நான் அணிந்திருந்தேன். நான் பகன் ரகா தான் நான் அணிந்து கொண்டிருந்தேன். மை பகனா தான் நான் அணிந்திருந்தேன். மை பகனா ஊங்கா நான் அணிந்திருப்பேன். மை பகன்தாகும், மை பகன் ரகாகும், மை பகனாகும், மை பகன் தாத்தா, மை பகன் ரகாத்தா, மை பகனாத்தா, மை பகனூங்கா. மை பகன்தாகும், மை பகன் ரகாகும், மை பகனாகும், மை பகன் தாத்தா, மை பகனாத்தா, மை பகன் ரகாத்தா, மை பகனாத்தா, மை பகன்தாகும் பகன்தாத்தா, மை பகன் ரகாத்தா, மை பகனாத்தா, மை பகன் நூங்கா. பக நூங்கா ஊங்கா சவுண்ட் அந்த ஒருமையில் வரப்ப கடைசி வந்து ஃபியூச்சரில் சொல்கிறோம் அப்படின்னா நம்ம ஊங்கா, ஜா ஊங்கா, கா ஊங்கா, பகுஞ்சூங்கா, பகனூங்கா. புரியுதுங்களா வித்தியாசம்? அந்த ஊங்கா சவுண்ட் ஒருமையில் அதை நீங்கள் சொல்லி பழகிட்டீங்கன்னாவே, நீங்கள் வந்து அந்த ஃப்யூச்சரில் சொல்லி பழகினாவே உங்களுக்கு பர்ஃபெக்டாக hindi தெரியும் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும். மை பகந்தாகும், மை பகன் ரகாகும், மை பகனாகும், மை பகன் தாத்தா, மை பகன் ரகாத்தா, மை பகனாத்தா, மை பகனாகும். ஓகேங்களா? இது அணிதல். மை பகச்சாந்தாகும் நான் தெரிஞ்சிருக்கிறேன். மை பகச்சான் ரகாகும் நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். மை பகச்சானாகும் நான் தெரிஞ்சிருக்கிறேன். மை பகச்சான் தாத்தா நான் தெரிந்திருந்தேன். மை பகன்சான் ரகாத்தா நான் தெரிந்து கொண்டிருந்தேன். மை பகன்ஷா தா நான் தெரிந்திருந்தேன். மை பகன்ஷானூங்கா நான் தெரிந்திருப்பேன்.
நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த மாதிரி பலவித காலங்களில், இந்த 7 விதமான காலங்களில் நாம் வந்து ஒரே வார்த்தைக்கு பயிற்சி எடுக்கும் பொழுது வெவ்வேறு விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஃப்ரீ ஆகிரும். பேசுகிறதுக்கு வந்து ஃப்ரீ பண்ணிவிடும். அதே பார்த்தீங்கன்னா வார்த்தைகள் கோர்வையை சேர்த்து விடும். இந்த பயிற்சியை மட்டும் நீங்கள் விடாமல் கேட்டு கேட்டே செய்யலாம். மற்றது மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, சொல்லி பழகுங்க அப்படிங்கிறது கிடையாது. இதை நீங்கள் வந்து கேட்டு கேட்டு திரும்ப சொல்லி பழகுங்க. அதே போதும் உங்களுக்கு வந்து வார்த்தைகள் வந்து கோர்வையாக வரும். ஓகேங்களா? यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना. जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना. धन्यवाद।